மக்களே வணக்கம். வீடு வீட்டுமனை சந்தையிலிருந்து பேசுகிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான வீடு தஞ்சாவூரில் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தோம்னா தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்தது A2B, A2Bலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்டில் தான் இந்த அருமையான புது வீடு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வீட்டுடைய அமைப்பை பார்த்தீங்கன்னா சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் போட்டு புத்தம் புது வீடு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. கேட்டும் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்டீலில் பண்ணியிருக்கிறாங்க. கார் போர்ட்டிகோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் கேட்டும் ரொம்ப நல்லா செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். முக்கியமாக ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம இந்த வீட்டில் கார் போர்ட்டிகோ நல்ல ஸ்பேசியஸான ஒரு அமைப்பில் இருக்குது. ஒரு இனோவா கார் நீங்கள் இருந்தால் கூட அந்த காரை ரொம்ப அழகாக பார்க் பண்ணுற அளவுக்கு இருக்குது. முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கார் போர்ட்டிகோவில் கூட பார்க்கிங் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப குவாலிட்டியான பார்க்கிங் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் சம்ப் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்கிறாங்க. 250 அடியிலே தண்ணி சூப்பராக இருக்கும் இந்த ஏரியாவில். அது மட்டும் கிடையாது. ஸோ என்ட்ரன்ஸில் நம்ம படி வச்சு அழகாக நம்ம நுழைவாயில் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் மாடிக்கு கீழே ரொம்ப அழகாக யூபிஎஸ்க்கான போர்ட்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் வேணாலும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் என்ட்ரன்ஸ் கதவுமே நல்ல குவாலிட்டியான கதவு தான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஹாலை பார்க்க போனோம்னா நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹாலு. கிட்டத்தட்ட இதோடைய சைஸு 20க்கு 10 இருக்கும். ரொம்ப ஸ்பேசியஸான ஹாலு. ஹால்லையும் டைல்ஸு, அப்புறம் வந்து உங்களுக்கு நல்ல பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி வைக்கிற இடத்துல கூட சின்ன ஒரு மாடம் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஜன்னல் கதவெல்லாம் நீங்கள் கவனிங்க, அதுவுமே கூட நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல கம்பெனி டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைப்பதற்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே ஃபுல்லாக டைல்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வாஷிங் மிஷின் வைக்கிற இடத்துல ஃபுல்லாக டைல்ஸ் இருந்துச்சுன்னா தண்ணி பட்டால் கூட ஒன்றும் ஆகாது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 2 BHK வீடு, 2 பெட்ரூம் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, கிட்ஸ் பெட்ரூம் இருக்குது. அந்த கிட்ஸ் பெட்ரூமாக இருக்கட்டும், மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து உங்களுக்கு அதோடைய டோர் வந்து ரெடிமேட் டோராக இருந்தாலும் நல்லா குவாலிட்டியான டோரை தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹாலுமே வந்து ரொம்ப லுக்காக இருக்குது. அதோடைய வால் பெயிண்டிங்கும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூமை போய் பார்க்க போகலாம். மாஸ்டர் பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கேயும் கூட பெயிண்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸ்டோரேஜ் வசதியுமே இருக்குது. அந்த மாஸ்டர் பெட்ரூமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த மாஸ்டர் பெட்ரூமை பார்த்தோம் அப்படின்னா அதோட ஜன்னல்களும் நல்ல கிரில்லோட போட்டிருக்கிறாங்க. முக்கியமாக யூபிஏ பிவிசி உங்களுக்கு டோருமே ஸ்லைடிங் டோரும் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயுமே ஒரு ஸ்டோரேஜ் ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் பார்க்க வேண்டியது முக்கியமாக இந்த மாஸ்டர் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டைப்பு, இல்லை குவாலிட்டியாக ஹிண்டு வேறு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. வாஷ் பேசன் குவாலிட்டியான பைப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வெந்நீர் மற்றும் நன்னீருக்கான தனித்தனி பைப்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸு நல்லா ஹைட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பாத்ரூமில் இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற அந்த பைப்ஸாக இருக்கட்டும், மற்ற மெட்டீரியலாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. பாத்ரூம்க்கான டோருமே நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
எல்லா இல்லத்தரசிகளும் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன பார்ப்பாங்கன்னா, நம்மளுடைய கிச்சன் எப்படி இருக்குது. இதுதான் கிச்சன். கிச்சனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதுலேயுமே நன்னீரும் சுடுநீரும் வர்ற மாதிரி 2 பைப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க வாஷ் பேசனில். கீழே ஓரளவுக்கு ஸ்டோரேஜோடு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா செவுத்துல ஃபுல்லாக பாதி செவுரு வரைக்குமே ஃபுல்லாக உங்களுக்கு டைல்ஸு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்த அழுக்கும் வராமல் இருக்கிறதுக்காக அது நல்லா பண்ணியிருக்காங்க. இது பின்னாடி உள்ள டோர். இந்த டோரை பொறுத்த வரைக்கும் திறந்தோம்னா கொஞ்சம் நம்ம ஸ்பேசியஸாக பின்னாடி உங்களுக்கு துணி துவைக்க அந்த மாதிரி சின்ன ஸ்பேசியஸான இடம் உங்களுக்கு கிடைக்கும். கிச்சனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் அழகாக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம மிக்சியோ கிரைண்டரோ ஏதோ யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நல்ல ஒரு பொருளோடு தான் செஞ்சுருக்கிறாங்க. முன்னாடியே பார்த்த மாதிரி வாஷ் பேசனும் கூட நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் போட்டிருக்கிறாங்க.
அடுத்ததாக கிட்ஸ் பெட்ரூம் பார்க்குறோம். இந்த கிட்ஸ் பெட்ரூம்லேயே நல்ல டோரும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. டைல்ஸும் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. சின்ன ஸ்டோரேஜ் வசதியோடு உங்களுக்கு இந்த கிட்ஸ் பெட்ரூம் வந்துடும். ஒரு வென்டிலேஷன் ஜன்னல் பண்ணியிருக்கிறாங்க. அதுவுமே யூவிபிவிசியில் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்லைடிங் டோரு. இதுலேயுமே அட்டாச்சு பாத்ரூமும். இதுவுமே வந்து வெஸ்டர்ன் டைப்பு தான். இதுவும் full and full wall tiles use பண்ணியிருக்கிறாங்க. நல்லா குவாலிட்டியான வால் டைல்ஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஹீட்டருக்கான ப்ரொவிஷனு, அதுக்கப்புறம் சுடுதண்ணி, நன்னீருக்கான தனித்தனி கனெக்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஷவருமே நல்ல குவாலிட்டியான பொருளை பயன்படுத்தி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சின்ன வென்டிலேஷனும் இந்த பாத்ரூமுக்கு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்ல குவாலிட்டியான விஷயங்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறது பின்னாடி டோரு, கொஞ்சம் இடம் பின்னாடி இருக்குது. இப்போ பின்னாடி ஒரு பைப் கனெக்ஷனோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம துணி துவைக்கிறதா இருந்தால் இதை கூட நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சைடு வீட்டை சுற்றி உள்ள இடத்த நம்ம இப்போ பார்க்குறோம். ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு இடம் விட்டுருக்குறாங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் சவர் பண்ணியிருக்கிறாங்க. ரெடிமேட் காம்பவுண்ட் சவர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அதுவுமே நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. நம்ம மாடி படிக்க போகலாம். ஸ்டேர் கேஸில் நம்ம ஏறி மாடியில் போனால் மாடி படியுமே கூட நல்ல கிரானைட்டோட தான் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கிரானைட் மாதிரி இருக்கிற டைல்ஸ் நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கைப்பிடியோட பண்ணியிருக்கிறாங்க. மாடிப்படியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அங்கேயுமே நல்ல ஒரு கிரில் கேட் பண்ணியிருக்கிறாங்க, சேஃப்டியாக இருக்கிறதுக்காக. இதான் நம்ம பார்க்குறது மாடி. மாடிப்படியில் ஒரு சின்ன படி வச்சு அதுக்கப்புறம் மேலே போகிற மாதிரி செஞ்சிட்ருக்குறாங்க. சுற்றிலும் வீடுங்க இருக்குது, நீங்கள் கவனிங்க. சுற்றிலுமா நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ அந்த பக்கம் போனால் பிள்ளையார்பட்டி வந்துடும். நல்ல ஒரு இடம். 1000 கொள்ளளவு கொண்ட உங்களுக்கு குடிநீர் தொட்டியுமே இங்கே இருக்குது. ஸோ அதுவுமே நல்ல கம்பெனியாக தான் வாங்கி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல வீடு நம்மளுக்கு இன்றைக்கி வந்திருக்கு. இந்த வீட்டை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடு உங்களுக்கு வேணும், இல்லை நான் இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா வீடு வீட்டு மனை சந்தையை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே ஃபோன் நம்பர் தரோம்.